கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக இந்த வாரத்திலே தியானிக்க போகிற காரியம், நாம் தேவனிடத்தில் சேரும் பொழுது நாம் எப்படிப்பட்ட இருதயத்தோடு எப்படிப்பட்டவர்களாக இந்த தேவனிடத்திலே சேர வேண்டும் என்பதை குறித்து தான் நாங்கள் பார்க்கிறோம். எபிரேயர் 10வது அதிகாரத்தின் 22ஆம் 23ஆம் வசனத்தை அடிப்படையாக நாங்கள் தியானிக்க போகிறோம். 22ஆம் வசனத்தின் முதல் பகுதி சொல்லி, துர்மனச்சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனச்சாட்சி எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஒரு நல்ல மனசாட்சி உடையவர்களாக நாங்கள் இருக்கிறோமா, அல்லது துர் மனச்சாட்சி உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா? நம்முடைய இருதயத்தை எப்பொழுதுமே ஒரு கெட்ட சிந்தை உள்ள, கெட்ட எண்ணங்கள் கொண்ட, கெட்ட நினைவுகள் உண்டா இருந்தா மனுஷன், அதிலிருந்து வெளிப்படுற ஒவ்வொரு காரியங்களும் அது கெட்டதாகவே காணப்படும். ஆகவே என்னுடைய இருதயம் திருக்குள்ளது மகா கேடுள்ளம். அந்த இருதயத்தை தான் ஆண்டவர் அந்த கல்லான இருதயத்தை அவர் சதையாக மாற்றுகிறார். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மாற்றப்பட்டிருக்கிற நம்முடைய அந்த இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற அந்த சிந்தையானது எப்படியா இருக்கணும்னு சொன்னா, அங்கே 9ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே எபிரேயர் 9:14 அங்கே சொல்லுகிறார், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளால சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். பிரியமானவர்களே, அந்த ஜீவனுள்ள தேவனுக்கு நம்ம ஊழியம் செய்ய வேணுமானால் எங்களோட மனச்சாட்சியை செத்த கிரியிலிருந்து சுத்திகரிக்கப்பட வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் எங்களுடைய செத்த துர் சிந்தையிலிருந்து, எங்களுடைய துர் மனசாட்சியிலிருந்து, செத்த மனசாட்சியின் கிரியைகளிலிருந்து அது எங்களை சுத்திகரிக்கும், எங்களை விடுதலையாக்கும், எங்களை உயிர்ப்பிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்மளை ஆண்டவர் அழைக்கிறார். பரிசுத்த பவுல் அழகாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, இதனால் நான் தேவனுக்கு மனுஷனுக்கு முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனச்சாட்சி உடையவனாயிருக்க பிரயாசப்படுது. இது ஒரு பிரயாசப்படுதல். தேவனுக்கு முன்பாக மட்டுமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் அவன் குற்றமற்ற துர் மனச்சாட்சியற்ற ஒரு மனுஷனாய் இருக்க அவன் பிரயாசப்படுவதாக சொல்லியிருக்கிறான். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனிடத்தில் சேர வேண்டியவர்களாய் இருக்கிற நாம், தேவனுக்கு உரியவர்களாய் இருக்கிற நாம், நம்மளும் தேவனுக்கு மனுஷனுக்கு முன்பாக துர் மனச்சாட்சி அல்லது குற்றமற்ற மனச்சாட்சி உடையவர்களாய் இருக்க நம்ம பிரயாசப்பட வேண்டும். அதுக்காக நம்ம பிரயாசப்பட்டு உழைக்க வேண்டும். ஏனென்று சொன்னா 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷனுடைய மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். ஆமென். இதுதான் நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் உத்தமர் என்று துர்மனச்சாட்சியற்ற அல்லது செத்த மனச்சாட்சி உடையவர்களாக அல்ல, நாங்கள் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக உத்தமர் என்று விளங்க பண்ணுகிற குற்றமற்ற மனச்சாட்சி உடையவர்களாக இருக்கப்படுகிறது தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விரும்புகிற காரியம். ஆகவே இந்த காலை வேளையில நம்ம ஆராய்ந்து பார்ப்போம், நம்ம எப்படிப்பட்ட மனசாட்சியோடு இருக்கிறோம். துர் மனச்சாட்சியா இருக்கிறோம் அல்லது குற்றமற்ற மனச்சாட்சியோடு இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து எங்களை தேவனிடத்தில் சேர ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.